valliyinvelan இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. வள்ளிக்கு வேலனால தான் வந்து ரத்தினவேல் அவங்கள திட்டல அப்படின்ற விஷயம் தெரிஞ்சதுமே வேலனை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு வேலன்கிட்ட ரொம்ப அக்கறையாக வந்து விசாரிப்பாங்க. வேலனுக்காக டேப்லெட் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. இதெல்லாம் பார்த்து ரேணுகா ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாங்க. வள்ளி அங்கேருந்து கிளம்பி போனதுக்கப்புறமா ரேணுகா வேலனோட தங்கச்சிக்கிட்ட போய் இதை பற்றி கேட்குறாங்க. இப்போ வந்துட்டு போனது யாரு, உங்கள் அண்ணனுக்கும் அவளுக்கும் ஏதாவது இருக்கா அப்படின்லாம் கேட்கும்போது அவங்க மினிஸ்டரோட பொண்ணு, எங்கள் அண்ணனும் அவங்களும் ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டு, இப்போ வரைக்கும் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போக, என்னது இப்போ வரைக்கும் எதுவும் இல்லையா, அப்போ இதுக்கப்புறம் ஏதாவது இருக்குமோ அப்படின்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ரத்னவேலுக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் ரொம்ப இரும்பிக்கிட்டே இருப்பார். வள்ளி வந்துட்டு ரூமில் போயிட்டு அப்படியே மறைஞ்சு இருந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போது ரொம்ப இரும்பிக்கிட்டே எந்திரிச்சு தண்ணி கூட எடுக்க முடியாமல் போகும்போது வள்ளி போயிட்டு தண்ணி எடுத்து கொடுக்குறாங்க. வள்ளியை பார்த்ததுமே ரத்னவேல் இன்னும் பயங்கரமாக டென்ஷன் ஆகி கத்துறாங்க. உடனே வேதநாயகி அங்கே வந்து வள்ளி அங்கிருந்து வெளியில போக சொல்லி சொல்றாங்க. மறுநாள் காலையில ரத்னவேல் வந்து எந்திரிச்சு வெளியில வராரு. அப்போ ஒரு சில வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்க வேதநாயகி வந்து சொல்றாங்க, என்னப்பா இது, உனக்கு தான் உடம்பு முடியலல்ல, கொஞ்ச நாளைக்கு நீ ரெஸ்ட் எடுக்கலாம்ல அப்படின்னு சொல்ல, அக்கா நான் ரெஸ்ட் எடுத்துட்டா என்னோட வேலையெல்லாம் யார் பார்க்கறது அப்படின்னு சொல்லும்போது வேதநாயகி மனசுலேயே நினைக்கிறாங்க, அதான் நான் இருக்கனே, உன்னை விட வயசுல தகுதியில அப்படின்னு எல்லாத்துலயுமே நான் வசதியாக தானே இருக்கேன், நான் உன் கண்ணுக்கு தெரியலையா அப்படின்னு வேதநாயகி மனசுல நினைச்சிட்டு இருப்பாங்க. கொஞ்ச நேரத்திலே வேலன் வந்துட்டு ஃபைலை எடுத்துட்டு வந்து ரத்னவேல் கிட்ட கொடுக்குறாங்க. அப்போ முத்து வந்துட்டு, வேலா நாங்களே வந்து அண்ணனை ரெஸ்ட் எடுக்க சொல்லி சொல்லிட்டு இருக்கோம், நீ என்னடானா நேராக ஃபைலை கொண்டு வந்து நீட்டுற அப்படின்னு சொன்னதுமே வேதநாயகி, அதான் சொந்தக்காரங்களுக்கும் வெளி ஆளுங்களுக்கும் இருக்கிற வித்தியாசம், வேலைக்காரங்களுக்கும் இருக்கிற வித்தியாசம் அப்படின்னு சொன்னதுமே அப்போ ரத்னவேல் வந்துட்டு, அக்கா அவங்க வேலைக்காரன் கிடையாது, வேலன் என்னோட சொந்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வேதநாயகி வந்துட்டு, தம்பி கொஞ்ச நாளைக்கு ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு ரெஸ்ட் எடுப்பா அப்படின்னு சொல்ல, நீ சொல்கிறதும் கரெக்டு தான்க்கா அப்படின்னு சொல்லிட்டு நீயே பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபைலை க்ளோஸ் பண்ணிட்டு நேராக அந்த ஃபைலை எடுத்து வேலங்கிட்ட கொடுக்குறாங்க. வேதநாயகி நம்ம கிட்ட தான் கொடுக்க போகிறாங்கன்னு நினச்சிக்கிட்டு கையை நீட்டிட்டு நின்றுட்டு இருக்காங்க. ரத்னவேல் வேலனை எல்லாத்தையும் பார்த்துக்க சொல்லி கொடுத்ததுமே வேதநாயகி பயங்கர டென்ஷன் ஆகுறாங்க. இதோட இந்த எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.